வணக்கம். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் நகராட்சி மகிமைபுரத்தில் நூற்றி முப்பது ஏக்கரில் உள்ள சிப்காட் தொழிற்பேட்டை வளாகத்தில் ஆயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் பதினைந்தாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கும் காலனி தொழிற்சாலைக்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார். மேலும் வாரணவாசி கிராமத்தில் உள்ள அங்கன்வாடி மையத்தில் ஊட்டச்சத்தை உறுதி செய்ய இரண்டாம் கட்ட திட்டத்தை தொடங்கி வைத்தார். இனி விரிவான செய்திகள். தமிழக அரசு அறிவித்த திட்டங்களின் நிலை, நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள், அதனால் மக்களுக்கு கிடைத்த பலன்கள், புதிய திட்டங்களுக்கான அடிக்கல் நாட்டுதல் போன்ற நிகழ்வுகளை மாவட்டங்களுக்கே சென்ற முதல்வர் மு க ஸ்டாலின் கள ஆய்வு செய்து வருகிறார். இதன் ஒரு பகுதியாக அரியலூர் மாவட்டத்தில் இன்று தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பல நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். ஜெயங்கொண்டம் நகர திமுக சார்பில் அமைக்கப்பட்டுள்ள முன்னாள் முதல்வரும் திமுக தலைவருமான கலைஞர் கருணாநிதியின் சிலையை மு க ஸ்டாலின் திறந்து வைத்து மரியாதை செலுத்தினார். பின்னர் அந்நிய முதலீடுகள் மேற்கொள்வதால் பல்வேறு நிலைகளில் வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தவும், ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதாரமாக தமிழ்நாட்டின் முன்னேற்றத்தை விரி விரைவுபடுத்துவது என்ற நோக்கத்தின் அடிப்படையில் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அரியலூர் மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பற்ற இளைஞர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டோர்களுக்கு வேலை வாய்ப்பினை ஏற்படுத்தி தரும் வகையில் அரியலூர் மாவட்ட ஜெயங்கொண்டம் நகராட்சி மகிமைபுரத்தில் சுமார் நூற்றி முப்பத்தி ஒரு ஏக்கரில் அமைந்துள்ள சிப்காட் தொழிற்பேட்டை வளாகத்தில் ஆயிரம் கோடி முதலீட்டில் புதிதாக ஆரம்பிக்கப்பட உள்ள தோல் அல்லாத காலனி தொழிற்சாலைக்கு அடிக்கல் நாட்டினார். தைவானை சேர்ந்த டிங்கிங்ஸ் சூஸ் குழுமத்தின் துணை நிறுவனமான Pretty Trend Industries India Private Limited நிறுவனம் இந்த தொழிற்சாலையை அமைக்க உள்ளது. காலனி தொழிற்சாலை மூலம் பதினைந்தாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். சிப்காட் தொழிற்சாலையின் இட அமைப்பு, அணுகு சாலை, மின் வசதி உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் குறித்தும் அதிகாரிகளிடம் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கேட்டறிந்தார். இந்த சிப்காட் வளாகத்தில் வரும் தொழிற்சாலையின் மூலம் பல கோடி ரூபாய் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டு அதன் மூலம் அரியலூர் மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பற்ற இளைஞர்கள், பொதுமக்களுக்கு நேரடி மற்றும் மறைமுக வேலை வாய்ப்புகள் உருவாகும் சூழல் ஏற்பட்டுள்ளது. பின்னர் அரியலூர் மாவட்டம் வாரணவாசி கிராமத்தில் உள்ள அங்கன்வாடி மையத்திற்கு சென்ற தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஆய்வு செய்தார். அங்கு ஊட்டச்சத்தை உறுதி செய்ய இத்திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தினை இன்று தொடங்கி வைத்தார். பச்சிளம் குழந்தைகள் ஊட்டச்சத்தால் பாதிக்கப்படுவதை தடுக்கும், பிறந்த பிறந்தது முதல் ஆறு மாதம் வரை உள்ள குழந்தைகளின் பாலூட்டும் தாய்மார்கள் பயன்பெறும் வகையில் ஊட்டச்சத்து பெட்டகத்தை அவர்களுக்கு வழங்கி திட்டத்தை தொடங்கி வைத்தார். இத்திட்டத்தின் மூலம் தமிழகத்தில் உள்ள எழுபத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐந்து தாய்மார்கள் பயன்பெறுவார்கள்.
அடுத்ததாக முதலாம் கட்ட பயனாளி. நன்றி ஐயா.
ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி பணிகள் துறை சார்பில் செயல்படும் ஊட்டச்சத்தை உறுதி செய்ய இத்திட்டம் இன்று இரண்டாம் கட்டமாக தமிழக தமிழகம் முழுவதும் முதல்வர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. அங்கன்வாடி மையத்தில் அமைக்கப்பட்டிருந்த ஊட்டச்சத்து கண்காட்சியை பார்வையிட்ட தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அங்கிருந்த தாய்மார்கள் மற்றும் அங்கன்வாடி குழந்தைகளிடம் கலந்துரையாடினார்.
பயனாளிகளுடன் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் புகைப்படம் எடுத்துக் கொள்கின்றார்கள்.
பின்னர் பதினைந்து தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகத்தை வழங்கி இரண்டாம் கட்ட திட்டத்தை தொடங்கி வைத்தார்.
ஊட்டச்சத்தை உறுதி செய்யும் மகத்தான திட்டத்தின் மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் மற்றும் தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் திரு திருமாவளவன் அவர்கள் மற்றும் திரு ராசா அவர்கள், மதிப்பிற்குரிய பாராளுமன்ற உறுப்பினர்கள், மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் அனைவருக்கும் எங்கள்
இதனையடுத்து அரியலூர் மாவட்டம் கொல்லாபுரத்தில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சியில் அரியலூர் மற்றும் பெரம்பலூர் ஆகிய இரு மாவட்டங்களில் பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தினார். அதன்படி அரியலூர் மற்றும் பெரம்பலூர் ஆகிய இரு மாவட்டத்தில் பல்வேறு துறைகளில் நூற்றி இருபது கோடி மதிப்பிலான ஐம்பத்தி மூன்று புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியும், எண்பத்தி எட்டு கோடி மதிப்பிலான ஐநூற்றி ஏழு முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்தும், நூற்றி எழுபத்தி ஏழு கோடி மதிப்பில் இருபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டு பயனாளிகளுக்கு அரசு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கி தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் அமைச்சர்கள், நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு, நெடுஞ்சாலை மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வே ஏ வ வேலு, வேளாண்மைத்துறை அமைச்சர் ஆர் கே பன்னீர்செல்வம், போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர், தொழில்துறை அமைச்சர் ராஜா, உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன், சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், தொழிலாளர் நலன்துறை அமைச்சர் கணேசன், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆர் ராசா, திருமாவளவன், அரியலூர் மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி, பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் கிரேஸ் பச்சாவ் மற்றும் அரசியல் பிரமுகர்களும் அரசு அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
ஊராட்சியைச் சேர்ந்த திருமதி அவர்கள் நமது மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்கள் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்குகின்றார்கள். எமது குழந்தைகள் தங்கள் கையெச்சுக்களால் ஆன நினைவு பரிசினை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இப்பொழுது வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். எமது குழந்தைகள் தாங்களே தயாரித்த கையச்சுகளால் ஆன நினைவு பரிசினை நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு வழங்குகின்றார்கள்.
டேய் டேய் போட்டோகிராஃபர்ஸ், டேய் டேய் போட்டோகிராஃபர்ஸ், ஆன மாதிரி பண்ணி நின்றுட்டு அறிவு உட்கார்ந்து பாரு. எங்களை ஏன்னா வர சொல்றீங்க? டேய் உயிர் எடுக்கிறியாடா? தேவையில்லாம அவனுங்க வர மாட்டேங்குது. ஏ தம்பி உட்கார்ந்து எடுப்பான், முன்னாடி இருக்குங்க.
குழந்தைகளுடன் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் புகைப்படம் எடுத்துக் கொள்கின்றார்கள்.
பரணி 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 ஒரு நிமிஷம்.
எதை சொன்னீங்கன்னா?
ஊட்டச்சத்து குழந்தைகளுக்கு குன்றினை போல் உடல் வன்மை வேண்டும் என்று அதே பாடலில் வலியுறுத்திய புரட்சி கவிஞரின் வரிகளுக்கு செயல் வடிவம் அளித்து வருகிறார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர். முந்து அக்குறைபாட்டை நீக்கும் வகையில் தாயுள்ளம் கொண்ட தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் வடிவமைக்கப்பட்டுள்ளது ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டம். முதல் கட்டமாக இத்திட்டம் நீலகிரி மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மே இருபத்தி ஒன்று அன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரால் தொடங்கி வைக்கப்பட்டது. சிறார்கள் மீதான அன்பாலும் அக்கறையாலும் சீரோடும் சிறப்போடும் முன்னெடுக்கப்பட்ட இத்திட்டத்தின் முதல் கட்டத்தின் மூலம் ஆறு வயது வரையான குழந்தைகளின் ஊட்டச்சத்திலும் உடல் நலத்திலும் முன்னேற்றம் காணப்பட்டுள்ளது. ஊட்டச்சத்து குறைபாடுடைய குழந்தைகளில் எழுபத்தி ஏழு புள்ளி மூன்று விழுக்காட்டினர் ஊட்டம் பெற்று இயல்பு நிலைக்கு திரும்பினர். ஊட்டச்சத்து குறைபாடு ஒரு குழந்தையிடம் கூட காணப்படலாகாது.